வணக்கம். பயனுள்ள சமையல் டிப்ஸ். பாலை காய்ச்சுவதற்கு முன் அந்த பாத்திரத்தை நன்கு தண்ணீரால் சுத்தம் செய்த பின்னர் காய்ச்சினால் பால் பாத்திரத்தில் அடி பிடிப்பதை தவிர்க்கலாம். பால் ஆறினால் மேலே ஏடு படியும். அதனால் லேசாக தண்ணீர் தெளித்து வைத்தால் ஏடு படியாது. பால் புளிக்காமல் இருப்பதற்கு ஏலக்காயை பால் காய்ச்சும் போதே அதனுடன் சேர்க்க வேண்டும். அவ்வாறு சேர்த்தால் நீண்ட நேரத்திற்கு பால் புளிக்காமல் இருக்கும். பால் பொங்கி வரும்போது அதனை தவிர்க்க சிறிது தண்ணீர் தெளிக்கலாம். தயிர் நீண்ட நேரம் புளிக்காமல் இருக்க இஞ்சியின் தோலை சீவி விட்டு கொஞ்சம் தட்டி தயிரில் போட்டால் தயிர் புளிக்காது. தயிர் புளிக்காமல் இருக்க ஒரு துண்டு தேங்காயை போட்டு வைத்தாலும் தயிர் சீக்கிரம் புளிக்காது. இரவில் கண்டிப்பாக தயிரும் கீரையும் சாப்பாட்டில் சேர்க்கக்கூடாது. மோர்க்குழம்பு செய்யும் பொழுது தேங்காய்க்கு பதிலாக பச்சையாகவே துளி கசகசாவை அரைத்து சேர்த்தால் மோர்க்குழம்பு சுவையாக இருக்கும். வாழைப்பழத்திலிருந்து வெளிப்படும் வாயு பிற பழங்களை விரைவாக பழுக்க வைத்துவிடும். ஆதலால் வாழைப்பழங்களை தனியே வைப்பது உகந்தது. ஆரஞ்சு பழத்தோல்களை தேநீர் தயாரிக்கும் போது சிறிதளவு சேர்த்து செய்தால் சுவையாக இருக்கும். பீட்ரூட் பொரியல் செய்யும் போது அதனுடன் ஒரு கேரட் நறுக்கி சேர்த்தால் சீக்கிரம் வெந்துவிடும். கீரை, வெண்டைக்காய் வேக விடும்போது பாத்திரத்தை சிறிது திறந்து வைத்தால் காயின் பசுமை நிறம் மாறாமல் இருக்கும். தக்காளி, வெங்காயம் போன்ற சாலட் தயாரிக்கும் போது தயிருக்கு பதிலாக 2 ஸ்பூன் தேங்காய்பால் ஊற்றி பிசைந்து செய்யலாம். சூப் தயாரிக்கும் போது நன்றாக வேக வைத்த பீட்ரூட் துண்டு ஒன்றை அதில் போட்டுவிட்டால் சாப்பிட சுவையாக இருக்கும். பாகற்காயின் கசப்பு நிறம் குறைய சிறிது புளி அல்லது எலுமிச்சம்பழ சாறை சேர்த்து வேக வைக்கவும். காளான்களை அலுமினியம் பாத்திரங்களில் சமைக்கக்கூடாது. ஏனென்றால் அவை பாத்திரத்தை கருமையாக மாற்றிவிடும். டீத்தூள் வைத்திருக்கும் பாட்டிலில் ஏலக்காய் போட்டு வைத்தால் டீ மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். ஃபில்டர் காஃபி சுவையாக இருக்க பால் சேர்க்கும் முன் சிட்டிகை அளவு உப்பு சேர்க்க வேண்டும். காஃபி செய்வதற்கு பால் நன்றாக காயக்கூடாது. இவ்வாறு செய்தால் காஃபி சுவையாக இருக்கும். காஃபிக்கு டிகாஷன் அதிகமாகிவிட்டால் அரை தேக்கரண்டி சர்க்கரை சேர்த்து நன்கு கலந்தால் சுவையாக இருக்கும்.
கொழுக்கட்டைக்கு மாவு பிசையும் போது ஒரு கப் பால் சேர்த்து பிசைந்தால் கொழுக்கட்டை விரிந்து போகாமல் இருக்கும். காஃபியில் காபித்தூள் சேர்க்கும் முன் சிறியதளவு சர்க்கரை சேர்த்து பின்னர் கொதிக்கும் நீர் சேர்க்க வேண்டும். உணவுக்கு பின் கிரீன் டீ பருகுவதற்கு நிகர் வேறொன்றும் இல்லை. ஏனென்றால் அது ஜீரண சக்தியை தூண்டிவிடும். மேலும் உடனடியாக கெட்ட கொழுப்பையும் நீக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.